Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த 20ஆம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் 20ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, ஒரு ஒழுக்கமான குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஏங்க இவங்க எடுத்தவொடனே ஒழுக்கமான குணங்கிறீங்க? ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி பாருங்க சுக்கிர பகவான். இங்க யார் உச்சமாகறா? சந்திர பகவான் உச்சமாகிறார். அப்ப நிறைய கற்பனையான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் நல்ல ஒரு திறமையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க தெரியுங்களா? இந்த ராசியில பிறந்தா தன்மானங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரிஷபத்தை பொறுத்தவரை ஒண்ணும் இல்லை, ஒரு வேலையை கொடுத்து பாருங்களேன், அந்த வேலையை இவங்க மனசுக்கு பிடிச்சதான் அந்த வேலையை செய்வாங்க. சும்மா கடமைக்கு வேலை பார்க்குறோம் அப்படின்னு என்னங்கிறத உணர்வு பூர்வமாக அந்த வேலையை ரசிச்சு ரசனையோட பார்க்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தான். உணவு கலை, இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலயும் பெரிய லெவலுக்கு போறது இவங்க தான்.
நீங்க ஒரு வேலை கொடுத்தா அது முன்னாடியே திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த வேலை இப்படிதான் செய்யலாமா, இதை இப்படி பண்ணலாம் இருக்குமா, அதை அப்படி பண்ணலாம் சொல்லி ரொம்ப யோசிச்சு இறங்கக்கூடிய ஒரே கேரக்டர் யாருன்னா ரிஷபம் தான். ஆனா ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு தான் இறங்குவாங்க. ஆனா முடிவு பண்ணிட்டானா அதுல இருந்து ஸ்டெப் எடுத்து வெளில வர மாட்டாங்க. அந்த விஷயத்த முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதான் ரிஷபத்துடைய ஒரு குணத்தை காட்டுது. உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷபம். அதே மாதிரி பாருங்க, தன்னுடைய குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு அன்பு பாசங்கள், அம்மாவுடைய பாசங்கள்லாம் அதிகமா இருக்கும். தாய் போல பாசத்தை காட்டக்கூடிய குணம் இருக்கும். நிறைய கற்பனையான குணங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். இது எல்லாமே இந்த ரிஷபத்துடைய அமைப்பை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாத பலன் கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. ஆகஸ்ட் மாசம் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தயவு செய்து உங்களுடைய தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா இல்லை இனிமேல் வரக்கூடிய எதிர்காலத்தை கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை நோக்கி போகணும். ஏன்னா இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிரச்சனை குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா தயவு செய்து இந்த மாத பலன் கொடுக்கும்போது மாத பலனமோ எல்லா பயிற்சியும் எது பார்த்தாலும் சரி ஒரு பொது பலனா தயவு செய்து நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகசீரி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இதுல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, உங்க நட்சத்திர அடிப்படையில உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இது நல்லது செய்யும், இது நல்லது செய்யாது. எதை வச்சு சொல்லுவாங்கன்னா பிறந்த நேரத்தை வச்சு லக்னம்னு உங்க ஜாதகத்துல போட்டிருப்பாங்க ராசி கட்டத்துல. அதை வச்சு அது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க, இது சம்பந்தமா தொழிலுக்கு போங்க, இது சம்பந்தமா போகாதீங்க அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தான் சொல்ல முடியும். அதெல்லாம் நம்ம எல்லா வீடியோலும் என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலன் எடுத்துக்கணும். நம்ம எல்லா வீடியோ கொடுக்க காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தவரை நீங்க நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா வருது, அதனால நான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்றீங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பார்க்கலாம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு இறைவன் ஒரு கர்மா கொடுத்திருப்பார். அந்த கர்மாங்கிறதான் தசா புத்தி. இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும்னா கண்டிப்பா அது நடந்தே தீரும், அதை மாற்ற முடியாது. பெருசா உள்ள பாதிப்பு எதுல இருக்கு? பரிகாரத்துல இருக்கு. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரக அமைப்பை பார்ப்போம். உங்க ராசில இருந்து இரண்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. நல்லா பாத்துக்கணும். இரண்டாம் பாகவத்துல மிதுன ராசியில மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. கடக ராசியில நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல சிம்மத்துல ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல ஒரு பாவியான கிரகம் சொல்லுவாங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரே கிரகம் மட்டும் தான் அந்த மாசத்துல பயிற்சி ஆகும்.
அதாவது சூரிய பகவான் மட்டும் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் 4ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு அவர் வர்றார். சொந்த வீட்டுல சூரியன், மற்றபடி எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும். உங்களுடைய ராசியான அதிபதி பாருங்க, இதுக்கு முன்னாடி உங்க ராசியில இருந்தார். இப்ப 2ஆம் இடத்துல குருவும் சுக்கிரன் சேர்ந்து இணைகிறாங்க. குரு சுக்கிரன் இணைவு, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? குரு சுக்கிரன். அசுர குருவும் தேவ குருவும் இணையும் போது உங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்கும், இதான் ஒரு கான்செப்டே இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. அது நல்லதா கெட்டதா? அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நல்லா இருந்தா அது நல்லது, நல்லா இல்லைன்னா அது கெட்டது, அப்படிதான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு குரு 8ஆம் வீட்டு அதிபதி, அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டு அதிபதி, லாபத்துக்கும் அவர் தான் அதிபதி. 8னா என்ன? வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைக்குள்ளவரும் அவர் தான். அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க, குரு பகவான். தயவு செய்து உங்க ஜாதகத்துல தசாபதி என்னன்னு பாருங்க, குரு எப்படி இருக்காருன்னு பாருங்க, பார்த்துக்கிட்டு. ஏன்னா நிறைய பேர் குரு தசை குரு புத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு ரிஷபத்துல. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு தூக்கி வைங்க, பலனை மாறாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் ஓப்பனா சொல்ல போனா திருமண வாழ்க்கை, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டாளிகள், உங்களுடைய மாமனார் மாமியார் உறவுகள், அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர்கள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வு சந்திச்சது யாருன்னா ரிஷபம் தான். எதனால அவங்க சந்திச்சாங்க, எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க. ராசி அதிபதியான சுக்கிரபகவான் மிருகசீர செவ்வாயுடைய சாரத்துல போறார். செவ்வாய் கேதுவுடைய பிடியில இருந்தார். அப்ப பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் வேலையிலையும் உத்தியோகத்திலையும் ஒரு தடையில கண்டிப்பா கொடுப்பார். மனைவி சம்பந்தமா ஒரு மருத்துவ செலவோ விரைய செலவோ ஒரு பிரச்சனையோ இல்ல தடைகளோ இல்ல கணவன் சம்பந்தப்பட்ட தடைகளோ ஒரு பிரச்சனையோ ஒரு கலகத்தையே நீங்க குடும்பத்துல கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இதை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க ரிஷபராசி அப்படியே சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு. நான் ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை பார்த்தேன். ஒண்ணு இப்படி பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் பார்த்தேன், ஜாமீன் போட்டேன், ஒருத்தருக்கு காசு பணம் வாங்கி இவ்வளவு பணம் கொடுத்துட்டேன், அந்த பணத்தை திருப்பி கேட்க போனா என்ற சண்டைக்கு வர்றாங்க. இது மாதிரியும் ஒரு நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, எப்படி கல்வியில நிறைய ஒரு மந்தமான தன்மை. அரசாங்க எக்ஸாம் எழுதுறேன், ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா எனக்கு வேலை கிடைக்கும், அதுவும் தாமதமாகுது. ஏன் அரசாங்க வேலை தாமதமாகணும், எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க, அரசாங்க கிரகம்னா மெயினா 2ஆம் வீடு புதன் நல்லா இருக்கணும். இங்க புதன் வக்ரத்துல உட்காந்துருக்காரு. அப்ப அங்க வருமானத்தையும் தடை பண்ணி விட்டாரு, உங்களுடைய தொழிலையும் தடை பண்ணி விட்டாரு, உங்களுடைய ஆசையும் தடை பண்ணி விட்டாரு. மேக்சிமம் ஜூன் மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க, நிறைய பேருக்கு வருமானம், பொருளாதாரம், இட பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, ஆசைப்பட்ட விஷயம் நடக்கல, இது மாதிரி நிறைய விஷயத்த கேட்டீங்கன்னா ரிஷபராசி ஆமானாவும் தலையை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ எனக்கு ஒரு வழக்கு போதுங்க, எனக்கு ஒரு பிரச்சனை போதுங்க, ஒரு நிம்மதி இல்லாம இருக்குங்க, இந்த இடத்த வித்தா இவ்வளவு பணம் கிடைக்கும், இந்த வீடை வித்தா இவ்வளவு பணம் கிடைக்கும், இந்த வண்டியை மாத்தலாம் பாக்குறேன் முடியல, இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உடல் உபாதைகள், இது மாதிரி ஒரு நிகழ்வுகள், இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சது யாருன்னா இந்த ரிஷபம் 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 நம்ம அதிகமா சொல்றோம். சரி, இப்ப இதெல்லாம் நடக்குமா, இது தொடர்ச்சியா இப்படிதான் போகுமானா போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து குரு மட்டும் உங்க ஜாதகம் நல்லா இருந்தாருன்னா செம்மையான யோகம் இருக்கு.
எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில முக்கியமான நேரம், முக்கியமான தருணத்தை நீங்க பார்ப்பீங்க. பணம், பொருள், நகை சேமிப்பு அதிகமா இருக்கும் ஆகஸ்ட் மாசத்துல. இதுதான் முதல் கான்செப்டே. நல்லா பாருங்க, பணம் பொருள் அதிகமா சேமிப்பு இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருக்கும். எதனால நீங்க சொல்றீங்க, எனக்கு எப்படி பணம் வரும், நான் ஒரு ரூபா கூட வழி இல்லாம நான் இருக்கிறேன், எதனால கிடைக்குங்கிற விஷயத்த சொல்றீங்க. நல்லா பாருங்க, ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் ரெண்டாம் வீட்டு அதிபதியில ரெண்டாம் வீட்டுல குரு இருக்கார். 11ஆம் வீட்டு ரெண்டாம் இடத்துல இருந்தா பணம் மழை பணமா வரணும், வருமான இன்கமா வரணும். குரு கெட்டு போயிருந்தா அறவே இருக்காது. இப்ப நல்லா இருந்தாருன்னா வெளிநாட்டுல வெளியூர் இங்க உள்ளவங்களாம் வருமான பொருளாதாரம் நல்லா இருக்கும். இப்ப நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயத்த வாங்குவீங்க. ஒண்ணு ஒரு நகையை அடகு வச்சு கூட காசு வாங்கலாம், இதுவும் பணம் தான். ஏதோ நகை மூலம் காசு வரலாம், இல்ல பேங்க் மூலமா காசு வரலாம். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம், ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமாக ஒரு விஷயம் சம்பந்தமாக உங்களுக்கு பணம் வரும். வரக்கூடிய நேரம் இப்ப இருக்குது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்கன்னா சூப்பரா இருக்கும். ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போவீங்க. எப்படி பெரிய லெவலுக்கு போவீங்க? வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும். ஏன் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க நல்லா போவாங்க? என்ன காரணம்? எதை வச்சு, எந்த விஷயத்தை வச்சு சொல்றீங்க? நல்லா பாருங்க. உங்களுக்கு பாருங்க, எட்டாம் வீடுனா வெளிநாடு தான். வெளிநாட்டு அதிபதியோட சேர்ந்து சுக்கிரபகவான் போது வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல பார்க்கறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டுல படிக்கிறவங்க இங்க வேலை கிடைக்கலாம். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, தாராளமா முயற்சி பண்ணுங்க. அரசாங்கம் மூலமா நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். அரசாங்க வேலை 100க்கு 100% உங்களுக்கு கிடைக்கும். குருவுடைய சாரத்துல போறதுனால கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. கல்வி ஞான காரகன் வீட்டுல ரெண்டு பேரும் புதனோட வீட்டுல அந்த குருவும் சுக்கிரன் இணையும் போது கண்டிப்பா டாக்குமெண்ட் பிரச்சனையோ அரசாங்க வேலையோ அரசு அலுவலகம் வரும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ரெண்டு எதையும் நீங்க பண்ணுங்க. ஆகஸ்ட் மாசத்துல தைரியமா பண்ணுங்க. காதல் சம்மதிக்கல இப்ப சந்திப்பாங்க பெற்றோர்கள். குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்கும். வெளிநாடு போகணுமா கண்டிப்பா போவீங்க. இது எல்லாமே பக்காவா இருக்கு. கடன் பிரச்சனை தீரும். எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, லோன் சேங்ஷன் ஆகும். இப்ப உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் ஹெல்த் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தால் இப்ப நிவர்த்தி ஆகும். அந்த பிரச்சனை சால்வ் ஆகி உங்களுக்கு டாக்குமெண்ட் பட்ட கிரகம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் தேதிக்கு பாருங்க, புதன் வக்கர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பா உங்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். ஏன்னா அரசாங்க கிரகத்தோட அவர் சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா அந்த பிரச்சனை சால்வ் ஆகி உங்க பக்கம் சாதகமாகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. லாட்ரி யோகத்தை எடுங்க. நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் அடிக்கணும் அடிக்கணும் ஆசை இருக்குல்ல, எடுங்க. இப்ப பணத்தை அள்ளி கொடுப்பார். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுறது நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே பட்டை கிளப்புவாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பதை வெற்றி பதையா இருக்கும். கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வரும்? கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். பிடிச்சதே தான் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இப்ப பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்பனா 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் கேதும் இணையும் போது நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியத்திலேயோ இல்ல ஒரு பயணத்தை மேற்கொள்றாப்பலையோ ஒரு மனக்குழப்பத்தை தடுமாற்றத்தை நிறைய பேர் கொடுப்பாரு 17ஆம் தேதிக்கு அப்புறம். ஆனா ஒரு பெருசா பாதிப்பு வராது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, படிப்புகளில் மாற்றுறது, தொழில் மாற்றுறது எல்லாமே பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. அதாவது கார்த்திகை நட்சத்திரம். அடுத்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய நபரா இருப்பீங்க. உங்களுடைய கற்பனை நிஜமாக போகுது. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, கலைத்துறையில் உள்ளவங்க, வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கக்கூடியவங்களாம் சூப்பரா இருக்கு. பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே உங்களுக்கு வெற்றி பக்கம் தேடி வரும். அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு ஞானமா எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். ஆனா ரொம்ப ஜனவரி மாசத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அதுவும் இந்த ஜூன் மாசத்துல இருந்து ரொம்ப தடைகளை சந்திச்சிட்டீங்க. ஒரு அவமானம், பிரச்சனை, உடம்பு உபாதைகள், நிறைய தடைகளை ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு நிறைய போயிட்டீங்க. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க இப்ப பாருங்க, லைஃப்ல பாருங்க, இப்ப வேலையோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூரோ இடமாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ ஏதோ ஒரு விஷயம் நல்லது. ஆனா சுபகாரியம் சுப செலவு ஏதோ குடும்பத்துல கண்டிப்பா வரப்போகுது. திருமண பேச்சு பேசலாம், கணவன்களுக்கு ஒற்றுமை நல்லா இருக்கலாம், குழந்தைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கலாம். இதெல்லாமே பக்கவா இருக்கு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.